வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். ஒரு வருஷத்துல 1 கிராம் தங்கம் எப்படி சேமிக்கிறதுன்னு ஒரு பிளான் பார்க்க போறோம். தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 6350 இருக்கு. இந்த விலை எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம பிளான் மாறாது. இதை வச்சு பார்த்தா தினமும் வாரத்துக்கு ஒரு தடவை சேமிச்சா ஒரு வருஷத்துல 1 கிராம் தங்கம் சேமிச்சிடலாம். இதுக்கு நம்ம ரொம்ப பெரிய முயற்சி எதுவும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம எல்லாருக்குமே தங்கம்னா ரொம்ப பிடிக்கும். அது நம்ம கலாச்சாரத்தோட ஒரு முக்கியமான பகுதி. தங்கம் நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. அதுலயும் சேமிச்சு வச்சா அது நமக்கு எதிர்காலத்துல ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம குடும்பத்துக்கு, குழந்தைகளுக்கு, எதிர்காலத்துக்கு இது ரொம்ப முக்கியம். அதனால இன்னைக்கு நம்ம சேனல ஒரு வருஷத்துல எப்படி 1 கிராம் தங்கம் சேமிக்கிறதுன்னு சில ஈஸியான டிப்ஸ் பார்க்க போறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப சுலபமானது. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற டிப்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளானது. நீங்க இத ஃபாலோ பண்ணினா கண்டிப்பா ஒரு வருஷத்துல 1 கிராம் தங்கம் சேமிச்சிடலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பயணத்தை நம்ம சந்தோஷமா ஆரம்பிப்போம். உங்களோட கருத்துக்களை, கேள்விகளை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பயணத்தை வெற்றியடைய செய்வோம். சரி, முதல்ல தங்கம் விலை எவ்வளவுன்னு பாத்துடலாம். தங்கம் விலை எப்போதும் மாறிட்டே இருக்கும். அதனாலே இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு 1 கிராம் தங்கம் ரூபாய் 6350க்கு விற்பனையாகுது. இந்த விலை நாளுக்கு நாள் மாறும். அதனாலே நாம எப்போதும் அப்டேட் ஆகி இருக்கணும். இது வந்து நாளுக்கு நாள் மாறும். தங்கம் விலை எப்போதும் மாறுவதா நாம எப்போதும் கண்காணிக்கணும். ஆனா நாம் ஒரு ஐடியா வச்சுக்கலாம். நாம எவ்வளவு தங்கம் சேமிக்கணும்னு ஒரு திட்டம் போடலாம். இந்த விலைய வச்சு பார்த்தா நாம டெய்லி ரூபாய் 17 சேமிச்சா ஒரு வருஷத்துல ரூபாய் 6350 சேர்ந்துரும். இத தினசரி சேமிப்பு திட்டம்னு சொல்லலாம். இல்லன்னா வாரத்துக்கு ரூபாய் 120 சேமிச்சாலும் போதும். இத வாராந்திர சேமிப்பு திட்டம்னு சொல்லலாம். இப்படி சேமிச்சா நமக்கு ஒரு வருடத்துக்கு தேவையான தங்கம் வாங்க முடியும். டெய்லி சேமிப்புனா நீங்க டீ காபி குடிக்க காசுல கொஞ்சம் மிச்சப்படுத்தி சேமிக்கலாம். இல்லன்னா ஆட்டோவுக்கு பதிலா பஸ் போனாலே போதும். ரூபாய் 10, ரூபாய் 20 மிச்சம் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதா சேமிச்சாலே போதும். ஒரு வருஷத்துல நல்ல தொகை சேர்ந்துடும்.
வாரத்துக்கு ஒரு தடவை சேமிக்குதுன்னா, நீங்க உங்க வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு போனா ஹோட்டல்ல சாப்பிட காசு மிச்சமாகும். அந்த காசு சேமிக்கலாம். இல்லன்னா வார கடைசியில போற சினிமாவுக்கு பதிலா வீட்லயே டிவிடி போட்டு பாருங்க. அந்த காசு சேமிச்சா போதும். நாம தங்கம் சேமிக்கிறதுக்கு முன்னாடி தங்கம் விலை எப்படி மாறுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். தங்கம் விலை எப்பவும் ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால நம்பகமான இடத்துல இருந்து தங்கம் விலைய தினமும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. நாம எதுக்கு சேமிக்கிறோம்னு ஒரு இலக்க வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ஒரு வருஷத்துல 1 கிராம் தங்கம் வாங்கணும்னு இலக்கு வச்சுக்கோங்க. அப்பதான் நாம் சேமிக்கிறதுல ஆர்வமா இருப்போம். நாம் எவ்வளவு சேமிச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால ஒரு நோட் புக்லயோ இல்ல மொபைல்லையோ டெய்லி எவ்வளவு சேமிச்சிருக்கோம்னு எழுதி வச்சுக்கலாம். சில சமயங்கள்ல தங்கம் விலை திடீர்னு அதிகமாகும். அப்ப நாம் கொஞ்சம் ஜாஸ்தியா சேமிக்கணும். இல்லன்னா நம்மளோட செலவுகளை குறைச்சுக்கணும். தங்கம் என்பது ஒரு மதிப்புமிக்க சொத்து. எதிர்காலத்துல நமக்கு ஏதாவது அவசர தேவைக்கு பணம் தேவைப்பட்டா தங்கத்தை அடமானம் வச்சு பணம் வாங்கிக்கலாம். சில பேர் தங்கம் சேமிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே சேமிக்கிறது நிப்பாட்டிடுவாங்க. இது தப்பு. நாம தொடர்ந்து சேமிச்சாதான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம தினம் கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சாலே போதும். ஒரு வருஷத்துல நல்ல தொகை சேர்ந்துடும். அதனால சோர்ந்து போகாம தொடர்ந்து சேமிப்போம். தங்கம் தவிர நமக்கு வேறு சில சேமிப்பு திட்டங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு வங்கி FD, mutual funds மாதிரி. நாம் தங்கம் வாங்கும்போது 22 காரட் இல்ல 24 காரட் தங்கம் வாங்கலாம். 24 காரட் தங்கம்னா அது தூய தங்கம். நாம் தங்கம் வாங்கும்போது பில், சான்றிதழ் எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். நாம் போட்டிருக்க திட்டம் சரியா போதான்னு அவ்வப்போது பார்த்துக்கணும். தேவைப்பட்டா திட்டத்துல மாத்தங்க செய்யலாம். நமக்கு தங்கம் சேமிப்பு பத்தி சரியா தெரியலன்னா ஒரு நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை கேட்கலாம். நாம தங்கம் சேமிப்புல ஒரு இலக்கு அடைஞ்சிட்டோம்னா அதை கொண்டாடலாம். இது நமக்கு இன்னும் உற்சாகத்தை கொடுக்கும்.
சில சமயங்கள நாம் எதிர்பாராத பிரச்சனைகள் சந்திக்க நேரும். அப்ப சோர்ந்து போகாம தைரியமா இருக்கணும். நாம் சேமிச்சு வச்சிருக்கிற தங்க எதிர்காலத்துல புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். நாம தங்கம் சேமிச்சு வெற்றி பெற்ற கதையை மத்தவங்கள் பகிர்ந்துக்கலாம். இது அவங்களுக்கும் ஒரு உத்வேகமா இருக்கும். தங்கம் சேமிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது நமக்கு எதிர்காலத்துல ரொம்ப உதவியா இருக்கும். அதனால இன்னல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க ஆரம்பிச்சிடுங்க. சரி, இப்போ தங்கம் வாங்க பணத்தை சேமிக்க சில எளிய வழிகளை பார்ப்போம். முதல்ல தேவையில்லாத செலவுகளை குறைக்கணும். உதாரணத்துக்கு டீ, காபி, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் அடிக்கடி வாங்கி சாப்பிடறத குறைச்சுக்கலாம். அடுத்தது பட்ஜெட் போட்டு பண்ணணும். மாதம் எவ்வளவு செலவு பண்ணணும்னு ஒரு பட்ஜெட் போட்டுக்கிட்டா தேவையில்லாத செலவுகள் தவிர்க்கலாம். இதோட குடும்பத்தோட நிதி நிலைய பற்றி பேசிக்கிட்டு எவ்வளவு சேமிக்கணும்னு முடிவு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணினா தங்க வாங்க பணத்தை எளிமையா சேமிக்க முடியும். இந்த சிம்பிள் ஐடியாஸ் ஃபாலோ பண்ணி ஒரு வருஷத்துல 1 கிராம் தங்கம் சேமிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் தங்கம் சேமிப்புல வெற்றி கிடைக்க வாழ்த்துக்க. நன்றி, வணக்கம்.